ஜட்ஜ் சுரேந்தர் குடும்பம் மறைந்த மாயம், துப்பு கிடைக்கவில்லை. 3 அழகிகளும் அவர்கள் பெற்றோர்களும் எங்கே எங்கே? என்னங்க இந்த ஊரே ரகலப்படுதே, அந்த குடும்பம் எங்கதான் போச்சு?
இது வரைக்கும் பேப்பர்காரங்க தான் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்ப நீயும் கேளு. எங்க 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 மூணு எங்க தானே கேட்ட, இப்ப நான் நாலாவது எங்க சொல்றேன் கேளு. அவங்க வீட்டு வேலைக்காரனையும் காணல. எங்க எங்க?
போலீஸ் விளம்பரம் வேற கொடுத்திருக்கீங்களே. ஜட்ஜ் சுரேந்திர குடும்பம் இருக்கும் இடத்தை பற்றி யாராவது துப்பு கொடுத்தால் தகுந்த வெகுமதி கொடுக்கப்படும். இது எதுக்கு?
என்ன வேணாமா? நாளைக்கு அந்த ஜட்ஜி திரும்பி வந்து நான் எங்கடா காணாம போயிட்டுன்னு ஒரு கேள்வியை கேட்டா நாங்க முகத்துல கரிய பூசிக்கிறதா?
யாராவது கடத்திட்டு போயிருப்பாங்களோ?
குறுக்கு விசாரணையா? கடத்தல இருந்தாருன்னா, கொலையா இருந்தாருன்னா, கற்பழிப்பா இருந்தாருன்னா போலீஸுக்கு இது ஒரு கேஸ்.
யாராவது வஞ்சம் திட்டிருப்பாங்க.
நல்லா வளர்றடி.
அவரு விசாரணை கமிஷனர் இருந்தார்ல?
ஆனியன் எக்ஸ்போர்ட் ஃப்ராட் கேஸ் தானே?
ஆமா.
தீர்ப்பு நல்லா தானே எழுதியிருந்தாரு.
ஆனா கான்ட்ராக்டர் கழுவிட்டு இருந்தாரே.
படி படி படி. கான்ட்ராக்டர் கழுவுனா கொலை பண்ணிட்டானா. இது ஒரு கொலை கேஸ்.
அது எப்படி தீர்மானமா சொல்றீங்க?
ஜட்ஜு சுரேந்தர் மறையறதுக்கு முந்தின நாள் பேங்க்ல இருந்து 50,000 ரூபாய் பணம் எடுத்திருக்கிறார். அதுக்கு 4 நாளைக்கு முந்தி அவரோட காரை வித்திருக்கிறார்.
ஓஹோ,
யாரோ கொலை பண்ணிட்டு மொத்த பணத்தையும் கொள்ளை அடிச்சிருக்கிறான். பணத்துக்காக கொலை, சிம்பிள்.
அதுக்கு ப்ரூஃப் இருக்கா?
எப்படி எப்படி? நமஸ்காரம்.
வணக்கம்.
ஒரு விசாரணைக்காக வந்திருக்கிறேன்.
விசாரிக்கலாம்.
ஜட்ஜு சுரேந்திர உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணுமே.
தெரியும்.
அவர் மகன் மீனாவே?
அவளையும் தெரியும்.
அவ இங்க சிஷ்யா இருந்தாளா?
ஆமாம், இருந்தாள். ஆனால் அவளுக்கு முழு தீட்சை அளிக்கவில்லை.
ஏன்
அவள் உடம்பின் வாசனை விட்டு மேலே வரவில்லை.
விளங்கலையே?
விளக்குவோம். சொர்க்கத்தை அடையும் மார்க்கம் உடம்பு. ஆனால் உடம்பையே சொர்க்கம் என்று நினைத்து விடக்கூடாது.
ஓ, மீனா அப்படி நினைச்சாலோ?
ஆமா, அவளுக்கு மேலே வரக்கூடிய பயிற்சி அளித்தோம்.
அப்போ பலன் கிடைச்சதா?
இல்லை, அதனால் அவளை இந்த ஆசிரமத்திலிருந்தே நீக்கிவிட்டோம்.
ஓஹோ, இங்க இருக்கிறவங்க ஆசையிலிருந்து விலகினவங்களா?
<laughs> நன்றாக கேட்டீர்கள். ஆசை வருவது இயல்பு. சிற்றின்பத்திலிருந்து கிளம்பும் ஆசை சிற்றின்பத்திலேயே முடிந்துவிடக்கூடாது. அது பேரின்பத்தை நோக்கி போக வேண்டும்.
போகுமா?
பேஷாக அந்த யோகம்தான் இங்கே நடந்து கொண்டிருக்கிறது.
ஓஹோ, மீனா இதை புரிஞ்சுக்கிட்டாளா?
இல்லை, அவள் எங்கள் யோகத்துக்கு லாயக்கானவள் இல்லை.
அவ இங்க இருக்கிற வரைக்கும் அவளுடைய நடவடிக்கை எப்படி இருந்தது?
அதை பற்றி நாங்கள் கவனிப்பதும் இல்லை, அக்கறையும் இல்லை. அவள் மீது ஒரே புகார். நீங்கள் வேண்டுமானால் அவள் தங்கியிருந்த விடுதியிலே போய் விசாரித்து பாருங்கள்.
ஓகே, thank you, வரேன்.
ஜெய் சாண்டி.
ஏயா ரொம்ப நேரமா வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க, என்ன விஷயம்?
பழனிய காணலைங்க.
பழனிங்கிறது யாரு?
என் மகங்க.
என்னையில இருந்து காணோம்?
முந்தா நாள் பகல்ல இருந்துங்க.
ஆஹா, யார் பேர்லயாவது சந்தேகம் உண்டா?
உண்டுங்க.
யாரு?
பழனிங்க.
யோ, பழனி தானே காணாம போனது, மறுபடியும் பழனி மேல சந்தேகம்னா என்ன அர்த்தம்?
இந்த பழனி வேலைக்காரங்க.
வேலைக்கார பழனி குமாரி பழனியம்மாளை ஏத்திக்கிட்டு ஓடிட்டான், அவ்வளவுதானேயா?
ஆமாங்க.
ஆஹா, ஆமா, எந்த ஊருக்கு போயிருப்பாங்கன்னு நினைக்கிற?
பழனிங்க.
யோ, மறுபடியும் மூணாவது பழனியா?
பழனி தான் அந்த வேலைக்காரன் ஊருங்க.
ஓஹோ, அம்மா நீ எங்க இருக்கிற?
பழனிங்க.
யோ,
வட பழனிங்க.
பழனி ஆண்டிக்கு வேண்டிங்கய்யா, எல்லாம் சரியா போயிடும்.
சில்லாக்கா சில்லாக்கா.
ಬನ್ರಿ ಬನ್ರಿ
பன்றி பன்றி சவிக்குமா இருக்கியா? இந்த மறு புடவை உனக்கு வாங்கி தந்துருக்கிறேன்.
ನಾಕ ಚೆನ್ನಾಯ್ತು, ரொம்ப நல்லா இருக்கு.
சென்னாய்க்கு நல்லா இருக்குமா? இதை நான் உனக்கு தானே வாங்கிட்டு வந்தேன்.
யாரு?
ಯಾರದು?
பூஜை வேலையில கரடி.
இது எத்தனை நம்பரா?
இது 100 நம்பர், எங்கேயுமே கிடைக்காத, இதுக்குன்னு வாங்கிட்டு வந்தேன்.
இது அடைச்சி நான் அதை கேட்கல, இது வீட்டு நம்பர் எட்டா?
நல்லா குடிச்சு வாங்குறதுக்கு. யாரு? உங்க அப்பாவா? நமஸ்காரம் சார்.
நல்லா இரு, நல்லா இரு.
என் அப்பா இல்ல, என் வீட்டுக்கு நம்பரே இல்ல.
என்ன இது நம்பர் இல்லைன்னா எப்படி தபால் வரும்?
போஸ்ட் ஆபீஸ்ல இருந்து தபால்காரர் கொண்டு போறாரு.
நம்பர் தெரியாம எப்படி வரும்?
என்ன சாப்பிட்டா நம்பரே தெரியல. யோ, சிறகா தேவி, சரஸ்வதி நகரு, பெங்களூர் மாடு சாக்கு கரெக்ட் பொறுத்தாயிட்டு சம்ஜி. புரியுதா?
இல்லையா?
எனக்கும் புரியல.
நான் என்ன செய்யணும்?
நீ என்ன செய்யணும்னு இந்த அம்மா தான் சொல்லணும்.
ಹೋಗು ಹೋಗು, ಅಲ್ಲಿ ಹೋಗಿ ನೋಡು.
ನೋಡು ನೋಡು.
9 குழந்தை வர.
என்ன சுருட்டை பிடிச்சுக்கிட்டே வந்திருக்கிறான்? விடிஞ்சு போச்சா? வரட்டுமா? ரிக்ஷா, ஏய் ரிக்ஷா.
அப்படி போத்தான்.
எங்க போவ?
எடுத்துருக்கேன்.
தெளிவா பேசுற.
தெரிஞ்சு போச்சு.
தெரிஞ்சு போச்சு. எங்க போனாங்க?
எல்லாம் உனக்கு தெரிஞ்ச இடம், நமக்கு தெரிஞ்ச இடம், போலாமா?
தெரிஞ்சிருந்தானே போலாம்.
போயா.